ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வேர்ல்டு கப்பில் ஆப்கானிஸ்தான்னு ஒரு அசோசியேட் டீம் வந்து வேர்ல்டு கப் ஆட வந்தாங்க. அப்போது யாருமே நினைக்கல ஒரு ஸ்ட்ராங்கான டீமாக அடுத்த ஒரு எட்டு ஒம்பது வருஷத்தில் வளர்ந்து நிற்பாங்க அப்படின்னு. ஆரம்ப கட்டத்தில் வெறும் பவுலிங்கை நம்பி ஆடிட்டு இருந்த ஆப்கானிஸ்தான் நாள் போக போக பேட்டிங்கை டெவலப் பண்ண ஆரம்பித்தாங்க. ஏன்னா ஆப்கானிஸ்தான் அப்படின்னாலே நமக்கு முகமது நபி, ரஷீத் கான், முஜிபுர் ரஹ்மான் அப்படின்னு பவுலர்ஸ் தான் ஞாபகம் வருவாங்க. ஆனால் நாள் போக போக பேட்டிங்லேயும் கான்சென்ட்ரேட் பண்ண ஆப்கானிஸ்தான் இப்போ வந்து பேட்டிங்லேயும் நல்லா விளையாடுற டீமாக இருக்காங்க. முக்கியமாக இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் அவங்களோட அப்ரோச் வந்து ரொம்ப நல்லாவே இருந்தது. ஓப்பனர்ஸ் ரெண்டு பேரும் மொதல் பத்து ஓவர் ஆடிட்டா அதுக்கடுத்து பத்து ஓவரை நல்லா மேக்ஸிமைஸ் பண்ணுற மாதிரி பின்னாடி இருக்க பேட்ஸ்மேன் ஆட வச்சாங்க. அவங்கக்கிட்ட டேலண்டட் பேட்ஸ்மேன் வந்து நிறையா டெவலப் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. முக்கியமாக குர்பாஸ் குர்பாஸ் வந்து ரொம்ப நல்லாவே வந்து பேட்டிங் பண்ணிகிட்ருக்காரு. முக்கியமாக ஒன் டே இன்டர்நேஷ்னலும் சரி டி டுவெண்ட்டியும் சரி பயங்கரமான ஆட்டத்தை காமிச்சிட்ருக்காரு. ஆப்கானிஸ்தான் ஓடிஐ ஹிஸ்ட்ரியில் அதிக செஞ்சுரி அடித்தது குர்பாஸ் தான், எட்டு செஞ்சுரி. நேற்று நடந்த பங்களாதேஷ் சீரீஸோட கடைசி மேட்ச்லேயும் ஒரு செஞ்சுரி அடித்து செமையாக ஆடுறாரு குர்பாஸ். இந்த மாதிரி ஒவ்வொரு பேட்ஸ்மேனாக டெவலப் பண்ணிகிட்டே வர பங்களாதேஷ் இப்போது ஒரு ஃபார்மிடன் டீமாக வந்து ஏசியாவில் ஃபார்ம் ஆகிட்டு வராங்க. ஏன்னா ஏசியாவில் ஸ்ட்ராங் டீம்னு பார்த்தா இந்தியா, பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, அதுக்கப்புறம் பங்களாதேஷ் டெவலப் ஆகிட்டு வந்தாங்க கொஞ்ச காலத்துக்கு. ஆனால் இப்போ வந்து பங்களாதேஷ் மறுபடியும் கொஞ்சம் டிக்ளைனில் போகிறாங்க. ஆனால் ஆப்கானிஸ்தானோட ரைஸ் வேறு மாதிரி இருக்குது. நல்லா சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பதினாறு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் வெஸ்ட் இண்டீஸை தோக்கடிச்சாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஐசிசி டோர்னமெண்ட்லேயுமே ஒவ்வொரு பெரிய டீமை தோக்கடிச்சிட்டு இருந்தாங்க. எல்லாத்துக்கும் உச்சக்கட்டமாக இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் செமிஃபைனலுக்கு வந்தாங்க. இது எல்லாமே வந்து ஆப்கானிஸ்தானோட ரைஸை தான் காமிக்குதுன்னு சொல்லணும். இன்னுமே வந்து அவங்க டெஸ்ட்டில் மட்டும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணால் டெஸ்ட்லேயுமே வந்து ஒரு பெரிய டீமாக வருவாங்க. நேற்று நடந்து முடிஞ்ச பங்களாதேஷ் ஆப்கானிஸ்தான் சீரீஸ் வந்து இதுக்கு ஒரு பெரிய உதாரணம். நல்லா ஆடிட்டு இருந்த வந்து பங்களாதேஷை ஈஸியாக மூணு மேட்ச் சீரீஸில் ரெண்டுக்கு ஒன்று ஜெயிச்சது வந்து நிஜமாவே ஆப்கானிஸ்தான் வந்து மேலே மேலே போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லுது. மற்றபடி இவங்க நல்லா பெரிய டீம் கூட நிறையா சீரீஸ் விளையாண்டா நல்ல டீமாக இன்னும் டெவலப் ஆவாங்க.